தமிழ்நாட்டில் TASMAC கில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்பதற்கான ஆதாரம் உள்ளதா? இதில் முதலமைச்சரை ஊழல் குற்றவாளி என்று கூறுவதா என திமுக அமைச்சர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருப்பது திமுகவுக்கு எதிராக சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. TASMAC ரெய்டு தொடர்ந்து அமலாக்கத்துறை முறைகேடு தொடர்பான தகவலை வெளியிட்டது. இதற்கு திமுக தரப்பில் இருந்து யாரும் பதில் கூறாத போது அமைச்சர் செந்தில் பாலாஜி மட்டுமே முதலில் பொதுவெளியில் முறைகேடுகள் எதுவும் நடக்கவில்லை, அப்படி நடந்திருந்தால் சட்டப்படி எதிர்கொள்வோம் என பயத்தில் கொடுத்து வந்தார். ஆனால் பாஜக மாநில தலைவர் Annamalai மதுபான ஊழலில் முதல் குற்றவாளி முதல்வர் ஸ்டாலின் தான் என்றும், இரண்டாவது குற்றவாளி செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருப்பதாக தெரிவித்தார். இதனையடுத்து சட்டத்துறை அமைச்சர் Ragupathi பாஜகவில் சேர்ந்துவிட்டால் யாராக இருந்தாலும் புனிதர்களாகி விடுவார்கள், ஆனால் கட்சியில் சேராதவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் இன்று ஊர்வலம் நடத்த பாஜக சார்பில் அனுமதி கேட்டிருந்தது. அனுமதி கிடைக்காத சூழ்நிலையில் அந்த கட்சியின் மாநில தலைவர் Annamalai தமிழக முதல்வரை பற்றி தவறான செய்தியை சொல்லியிருக்கிறார். அதாவது TASMAC ஊழலில் ஏ ஒன் குற்றவாளி என்று முதல்வரை கூறியிருக்கிறார். முழுக்க முழுக்க இது ஒரு சட்டவிரோதமான செயல். ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்று சொல்கின்றனர். ரெய்டு நடத்தி எத்தனை நாளாகிவிட்டது? இதுவரை ஏதாவது ஆதாரம் காண்பிக்கப்பட்டிருக்கிறதா? ஆதாரம் இருக்கிறதா? அமைச்சர் செந்தில் பாலாஜி இந்த குற்றச்சாட்டை தெளிவாக மறுத்திருக்கிறார். எதை வேண்டுமானாலும் சந்திக்க தயார் என்றும் கூறியிருக்கிறார். முதல்வருக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை, ஊழலே நடைபெறவில்லை, இதில் முதல்வரை சிக்க வைக்க முடியாது, மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை என்று தெரிவித்தார். இந்த பேச்சே திமுகவுக்கு எதிராக தற்போது கிளம்பியிருக்கிறது. அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் அடிப்படையிலேதான் ஆயிரம் கோடி ரூபாய் வரை ஊழல் நடந்திருப்பதாக தெரிவித்தது. ஆனால் அமைச்சர் ஆதாரம் இருக்கிறதா என்பதை கேட்டு செந்தில் பாலாஜியை முழுக்க முழுக்க சிக்க வைக்க திமுக கணக்கு போட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கைது செய்த போது திமுகவில் சில சீனியர்கள் குதூகலமானார்கள். அது போலவே தான் தற்போது மதுபான ஊழல் வழக்கில் திட்டம் போட்டு வருவதாகவும் அமலாக்கத்துறை விரைவில் என்ன ஊழல் என்பதை தெளிவாக கூறி சம்மன் அனுப்பப்படும் என்றும் கூறப்படுகிறது. முதல்வரையும் முதல்வர் குடும்பத்தையும் பாதுகாக்க அமைச்சர்கள் பாடுபடுகின்றனர், அதில் செந்தில் பாலாஜியை பலிகடாக்க முயல்கின்றனர் என அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. இதனால் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கோர்த்துவிடும் வேளையில் சில திமுக புள்ளிகள் கட்டம் கட்டி வருவதாகவும், இதனை அறிந்த செந்தில் பாலாஜி தரப்பு அமலாக்கத்துறை அதிகாரியிடம் எப்படி விசாரணைக்கு பதில் கூறுவது, எந்தெந்த விதமான கேள்விகள் எழுப்பப்படும், எதன் அடிப்படையில் விசாரணைக்கான கேள்விகள் இருக்கும், மீண்டும் தியாகியாக அவதாரம் எடுக்க வேண்டுமா என்ற சூழ்நிலையை மேற்கொள்ள தீவிர ஆலோசனையில் இறங்கியிருக்கிறார்களாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.